இந்த பாட்டி நாளைக்கு நடக்கிற கேம்ல எப்படியாவது அந்த பச்சை குழந்தையும் அவளோட அம்மாவையும் காப்பாத்திருன்னு நம்ம ஹீரோ கிட்ட வந்து கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் விடியுது. பார்த்தா அந்த பாட்டி தற்கொலை பண்ணி இறந்து கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்க எல்லாத்தையுமே வாழ்வா சாவாங்கிற கேம் விளையாட கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு கேம் என்னன்னு காட்டுறாங்க. அந்த ஒத்தையடி பாதையில கைத்துல படாம தவி தவி இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போயிட்டா கேம்ல வின் பண்ணிடலாம். கேம் ஆரம்பிச்சு மூணு நிமிஷத்துக்கு மேல ஆகியும் உயிருக்கு பயந்து யாருமே அந்த கேம் விளையாடவே ஆரம்பிக்கல. அப்போ ஒருத்தன் ட்ரக் அடிக்டோட ட்ரக்கை தூக்கி பாலத்துக்கு நடுவுல போட்டுறான். அவனும் அதை எடுக்கிறதுக்காக கேம் விளையாட ஆரம்பிக்கிறான். குதிச்சு குதிச்சு போய் அதை எடுக்கும் போது கவனம் சதற அவனும் அந்த கயிறு மேல பட்டு கீழே விழுந்து செத்து போறான். நம்ம ஹீரோ பாட்டிக்கு கொடுத்த வாக்குக்காக தோல்ல குழந்தையை கட்டிக்கிட்டு மொத ஆளா கேம் விளையாட ஆரம்பிக்கிறான். அவனும் கரெக்டா தவி தவி பாலத்தோட சென்டர் வரைக்கும் போயிடுறான். பார்த்தா பாலத்துக்கு நடுவுல பாலத்தை ரெண்டா உடைச்சு வச்சிருக்காங்க. எப்படியோ அதையெல்லாம் தாண்டி ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த பக்கம் வந்து கேம்ல வின் பண்ணிடுறான். நம்ம ஹீரோக்கு அடுத்து ஒருத்தன் பாலத்தை கிராஸ் பண்ணி வந்திருப்பான். அவன் வந்த பிறகு அவன் பின்னாடி வந்த எல்லாத்தையுமே கீழே தள்ளி விட்டு கொலை பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோ அவன் கூட சண்டை போட்டு அவனையே பாலத்துல இருந்து கீழே தள்ளி விட்டுறாரு. குழந்தையோட அம்மாவை தவிர மீதி எல்லாருமே கிராஸ் பண்ணி வந்துடுறாங்க. நம்ம ஹீரோவும் குழந்தைய இந்த பக்கம் விட்டுட்டு அம்மாவை காப்பாத்த போலாம்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த பொண்ணும் நீங்க வராதீங்க, டைம் இல்ல, என் குழந்தைய நல்லா பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு கீழே விழுந்து இறந்து போயிடுறா. இதுக்கு அடுத்தடுத்து விளையாடுற கேம்ஸோட வீடியோ வேணும்னா கமெண்ட்ல எஸ்ன்னு போட்டு போங்க.